இருங்க சார், சார் இருங்க சார், கொஞ்சம் இருங்க சார். நீங்க சார் காலு சார் கொஞ்சம் இருங்க. சார் அவங்கள தலையிடுங்க சார். நான் இல்லை ரோட்ல உட்காந்துருவேன் சார். நான் ரோட்ல உட்காந்துருவேன் சார். அப்படின்னாக்கா நான் இந்த இடத்த விட்டு நவர மாட்டேன், அப்படியே உட்காந்துருவேன். இல்லையா நான் ரோட்ல போய் உட்காந்துருவேன். இங்க நீங்க அனுமதிக்கலாம், நான் ரோட்ல உட்காந்துருவேன். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு.
என்ன ரவுடிகளை வச்சுக்கிறாங்க?
அதை வச்சு ரவுடிங்க வந்து வச்சாக்கா கம்ப்ளைண்ட் எடுப்பீங்க.
நீங்க ரவுடிஸ்ன்னு சொல்லிட்டு நீங்க கொடுத்துங்க. ரெடி, யார் யார் ரவுடிஸ் வச்சிருக்காங்க நாங்க இது பண்ணிடுவோம் சார்.
என்ன திரும்ப கொடுத்துருங்க சார். நைட்ல வந்து செய்யறவங்க ரவுடி தான் சார்.
அதுல இருக்கிறதெல்லாம் ரவுடிஸ் நீங்க ப்ரூவ் பண்ணுங்க
சார் நைட்ல வந்து செய்யறவங்க யாரு சார்? நைட்ல வந்து செய்யறவங்க யாரு சார்?
சார்.
நான் கேட்டு சொல்லுங்க சார்.
நைட்ல ரோடு போடுவாங்க, பில்டிங்கும் கட்டுவாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க.
உங்க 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 ரூல் பிரகாரம், உங்க ரூல் பிரகாரம் நைட்ல வந்து ஒரு பப்ளிக் இடத்துல ஒரு இன்கம் நடக்குதுன்னா அதுக்கு பேரு ஹலோ எவ்வளோப்பா வா எல்லாம் வா. ஏய் எங்கடா அது?
வண்டி மேல புடிச்சு போலீஸ்கார் வண்டி எடுத்து போறாங்கண்ணா.
யாரு போலீஸ்காரர்?
போலீஸ்காரரு நம்ம சும்மாவ வண்டியை புடிச்சு தட்டு எடுத்து போறாங்க.
எந்த வண்டி எடுத்து போறாங்க? ஏன் ரொம்ப நேரம் போக வேண்டியதானே?
இப்பதான் போய் இவங்க சொன்னதுக்கு அப்புறம் பண்றாங்க. எல்லாம் வெளியே வாங்க.
யாரு அது கார் எடுத்து போனது?
போலீஸ்காரரு
சார்
என்ன சார் எப்படி வண்டி எப்படி எடுக்கலாம்?
நான் வந்து பொம்பளை இல்லை சார். நான் சொல்லுங்க சார், நான் பொம்பளை இல்லை சார். நைட்ல வந்து யாருக்கும் தேவை வச்சிருக்கிறோம் ஓடுறதுக்கு நான் பொம்பளை இல்லை, நான் ஆம்பளை. நான் வந்திருக்கேன் இன்னைக்கு உங்களோட நான் போரிட்டு உங்களோட நியாயத்தை வாங்கி நான் செஞ்சுட்டு போகணும்னு வந்திருக்கேன். அதுக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும். அனுமதி நீங்க கொடுக்கலன்னா உங்களுடைய இதை வந்து நான் மீற வேண்டிய கட்டாயத்துக்கு வருவேன். நீங்க முடிவு பண்ணீங்க. அதே மாதிரி போர்டு வச்சிருப்போம் சார் இந்த சைடு.
அதான் சார், அதான்
இந்த சைடு நான் போர்டு வச்சிருப்போம். நீங்க வந்து முடிஞ்சா நீங்க எடுத்துட்டு போங்க சார்.
அதனால ஒரு லாண்டார் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நான் தான் சார் ஃபேஸ் பண்ணணும்.
அதை நீங்க எடுத்துட்டு போங்க. இல்லை இப்ப எடுத்தாக்கா ரெண்டுக்கு தான் சார் எடுப்பீங்க. இப்போ அவர் வந்திருக்காரு, ஏடிஎம்ல இருந்து வந்திருக்காரு. நாளைக்கு நடவடிக்கை எடுத்தாக்கா ரெண்டு தானே எடுக்க போறாரு. எடுத்துருங்க, நான் ஒன்றும் அப்ஜெக்ஷன் பண்ணலையே, நான் வச்சிடுறேன். நீங்க அதுக்கப்புறம் நீங்க வந்து எடுத்து எடுத்துட்டு போங்க.
நீங்க ரெண்டும் நடவடிக்கை எடுங்க.
சார் அதால பிரச்சனை வருமான்னு சொன்னா, லாண்டர் விஷயம் வருமான்னு சொன்னா நாங்க அதெல்லாம் எப்படி சார் நாங்க
அதெல்லாம் ஒன்றும் வராது சார், அதெல்லாம் ஒன்றும் வராது சார். அப்ப நீங்க ஒண்ணு நீங்க ஒதுக்கிக்க சார், நான் வச்சுக்கிறேன்.
இல்ல சார்,
இல்லைன்னா நான் மீறுவேன் சார். நான் நீங்க என்ன இது பண்ணாக்கா நான் மீறுவேன்.
மீறினா அதுவுமே நான் லீகல் ஆக்ஷன்
நீங்க என்ன நடவடிக்கை எடுப்ப சார் எடுப்பீங்க? அதிகமாக போச்சுனாக்கா ஃபயரிங் ஆர்டர் கொடுப்பா சார்? கொடுங்க சார் பார்க்கலாம். அதுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றும் பயப்படுற இல்லை.
இதே நீங்க ஃபர்ஸ்ட் வச்சிருந்தா கூட நாங்க அப்படிதான் வெயிட் பண்ணிருப்போம் சார்.
எப்படிங்க?
இதே நீங்க ஃபர்ஸ்ட் வச்சிருந்தா கூட நாங்க வெயிட் பண்ணிருப்போம் சார்.
இல்லை சார், இல்லை இல்லை இல்லை, தப்பு சார்.
இருக்கிறது எப்பவுமே சைனீஸ் யாருமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க சார்.
இது சார் நான் வச்சிருந்தா நீங்க வெயிட் பண்ண, நாங்கள் வச்சிருந்தா வெயிட் பண்ணுவேன்னு சொன்னீங்களா? நான் தான் வந்து நைட்ல வந்து வைக்கிறேன் சார், உங்களுக்கே தெரியாம. அப்புறம் எப்படி சார் நீங்க இது பண்ணுவீங்க?
ஒண்ணு அவங்க ஒண்ணு பார்க்க.
சார் லீகலாக போயிருக்கீங்க சார். இப்போ சூப்பராக லீகலாக போயிருக்கீங்க.
சரி சார், டைம் கொடுக்குறோம் சார்.
அதுக்கான டைம் கொஞ்சம் கொடுங்க சார். டைம் தான் சார் வேணும்.
நாங்கள் வந்து டைம் கொடுக்குறோம் இல்லைன்னு சொல்ல. நாங்கள் லட்டு இப்போ பர்மிஷன் வாங்கி தானே வந்திருக்கோம். டைம் கொடுத்து 4 நாள் டைம் கொடுத்து தான் வந்திருக்கோம்.
சரிங்க சார்.
சார்கிட்ட 4 நாளுக்கு முன்னே நான் இன்ஃபார்ம் பண்ணேன், சார் இது மாதிரி செய்கிறாங்க தப்பு அது அப்படின்னு. அப்போ அவர் என்ன சொன்னார், நான் மேலே கேட்டுட்டு பர்மிஷன் வாங்கிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். உரிமையில தூக்கி போட்டு போங்க, நான் வேணான்னு சொல்ல
அதான் சார், அது
இருக்கட்டும். நான் கண்டா சார், அதே மாதிரி எனக்கும் வாங்கிக்கிங்க சார்.
கொடுக்கட்டும் சார்.
நீங்க அப்படி பண்ண நீங்க ஒன்றும் சொல்ல முடியாது சார்.
அப்படி பண்ண முடியாது ஸ்டேட்டஸ் கோ டிஸ்டர்ப் பண்ண முடியாது சார்.
சார் என்னுடைய உரிமை நீங்க தடுக்க முடியாது சார். என்னுடைய உரிமை நீங்க தடுக்க முடியாது.
அது உரிமை கிடையாது சார். அது உரிமை கிடையாது சார்.
அது ஆமா என் உரிமை அனுமதி கொடுக்க வேண்டாங்க.
வந்து அங்கேருந்து எடுத்து அன்னைக்கு வந்து அஷூரன்ஸ் கொடுத்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த இருக்கிற சிலையை இந்த இடத்துல வச்சு தரோம் தான் அன்னைக்கு அஷூரன்ஸ் கொடுத்தனால தான் அன்னைக்கு வந்து அந்த இது போராட்டம் பண்ணாங்க.
சரி, நீங்க என்ன பண்றீங்க, எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுங்க.
சார் நீங்களும் கூட தயவு செஞ்சு எங்க டியூட்டி எங்கன்னா நாங்கள் ஃபாலோ பண்ணிடுவோம்
உங்களுக்கு நான் உங்களுக்கு ஒத்துழைப்பு சார். ஒரு சின்ன இது கூட இல்லாம நான் பண்ணிட்டு போறேன் சார். என்னை வந்து எதுவும் பண்ணாதீங்க சார். நீங்க மாட்டு கம்பெனி இருங்க. நான் ஏதாவது ஒரு சின்னதாக தப்பு பண்ணா கூட நீங்க சொல்லுங்க, நான் கேட்கறேன். உரிமை இருக்கு எனக்கு, அந்த சுதந்திரம் இருக்கு. நானும் வந்து அதே மாதிரி பண்ணுவேன். நான் பண்ணிட்டு போன பிறகு நீங்க எடுக்க தந்து எடுங்க, நீ மட்டும் வைக்க கூடாது, நீ மட்டும் வைக்கலாம்னாக்க என்னன்னு கேட்டீங்கன்னா சார், அவங்க என்ன பண்ணாங்களோ அதை நான் பண்ண விரும்புறேன்.
கல்வெட்டு வைக்கிறதுக்கு யாரு
இல்லை அப்படின்னா இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், நான் சொல்றதை நான் செய்வேன், நான் சொல்றதை நான் செய்வேன், நான் செய்வேன் மாட்டேன்.
சார். நாங்கள் பர்மிஷன் எங்கிட்ட இருக்கு இல்லை சார்.
அவங்க வைக்கிறாங்களா?
எண்ணெய் ஊற்றிட்டு உங்க முன்னாடி நிற்பேன். நான் ஊற்றி கொடுத்துட்டு உங்க முன்னாடி நிற்பேன்.
அதான் சொல்ல வரேன். அதை எடுங்க, நாங்க போயிடுறோம்.
காரணம் என்னன்னு கேட்டா, அவருக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயம்.
அதை எடுங்க சார், நாங்க போயிடுறோம்.
நீங்க போலீஸ்காரங்க கொடுக்காம எப்படி சார் செஞ்சாங்க அவங்க?
கட்டிங் பண்ண போது அதாங்க சார், உங்க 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 அப்செக்ஷன் வந்து கையை வச்சிருங்க
கொடுக்காம ஏன் செஞ்சாங்க சார்? அப்ப இதெல்லாம் அப்படின்னா கண்ணை நான் மூடி வச்சிருக்கேன். கண்ணை தெரியுது இல்லைங்களா? யாரோ மூடி வைக்கிற போயிருக்காங்க, தெரியுதானே சார்?
சார்.
இது எப்படி சார்?
பத்தி சில மேல என்ன இருக்குது அதை பத்தி நாங்க கவலைப்படவே மாட்டோம் சார்.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்லுங்க,
சில பத்தி சில மேல என்ன இருக்குது, அது இருக்குதா இருக்குதா அப்படி இருக்குதான்னு சொல்லிட்டு எங்களுக்கு அது ரோலே இல்லை.
சரி ரோல் இல்லைனாக்கா அப்படியே எங்களுக்கு மட்டும் ரோல் போடுறீங்க நீங்க.
நீங்க அது பண்ணா வந்து திருப்பி லாண்ட் ஆர்டர் இஷ்யூ ஆகும். அது ப்ரிவென்ட் பண்றது தான் எங்க வேலை
அது நான் என்ன சொல்றேங்க சார், நான் போட்டுருக்கேன் சார். நானாச்சும் அவங்களாச்சும் நான் பாத்துக்கிறேன் சார். நீங்க கம்முனு இருங்க சார்.
சார். அது அது அதெல்லாமே நீங்க பப்ளிக் பிளேஸ்ல பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது சார்.
நீங்க தான் ரெண்டு பேருக்கும் சமமா பாக்கல இல்ல சார்? ரெண்டு இல்ல இல்ல, ரெண்டு பேருக்கு நீங்க சமமா பாக்கல இல்ல? ரெண்டு பேரும் சமமா பாக்கலன்னுக்குள்ள நீங்க விட்டுருங்க. நாங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிறோம். நீங்க
சார் நீங்க பண்ண முறையில பண்ணிடுங்க சார். அது விட்டுட்டு எல்லாமே நாங்க பாத்துக்குவோம் பண்ணிடுவோம் சொல்லி
அவங்க வச்சுதான் நான் டச் பண்ண மாட்டேன் சார். அவங்க வச்சு நான் டச் பண்ண மாட்டேன் சார். அதை நாங்க எதுவும் டச் பண்ண, நான் ஒரு இடத்த வச்சுட்டு போவேன், நீங்க எடுத்துட்டு போங்க. நீங்க வந்து எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா நான் அப்புறம் நான் வந்து உங்களுடைய இதை வந்து பேச்ச மாற வேண்டியதா இருக்கும்.
சார் நீங்க மாலை போடுறதுக்கு பர்மிஷன் கேட்டாங்க.
இல்ல
இருங்க இருங்க சார். மாலை போடுறதுக்கு பர்மிஷன் கேட்டாங்க, அது நாங்க கொடுத்துருக்கோமா இல்லையா?
சரி சரி, அதுதான் சார் மாலை போடுறதுன்னா வெறும் மாலை மட்டும் போடுறது கிடையாதுங்க.
கொடுத்துருக்கோம் இல்லை. நீங்க அந்த மரியாதை பண்ணிட்டு போங்க. அது
அது அப்படிலாம் கிடையாது சார்.
அப்படி எல்லாம் கிடையாது.
நீங்க சொல்றது வந்து அப்படிலாம் கிடையாது.
வேற என்ன பண்ணுவீங்க?
மாலை போடுறதுக்கு அது கூட என்னென்ன சாட்சி இருக்கோ அதெல்லாம் செய்வோம் நாங்க.
என்ன செய்வாங்க சார்?
அதான் சொல்றேன், நாங்க என்ன செய்யணுன்றதை நீங்க இருந்து பாருங்க. நாங்க வந்து தப்பாலாம் எதுவும் செய்ய மாட்டோம் சார்.
அப்படியெல்லாம் பார்க்க முடியாது சார். இல்லை இல்லை சார், அப்படியெல்லாம் பார்க்க முடியாது.
நாங்க எதுவும் தப்பா செய்ய மாட்டோம் சார். சிலைக்கு சம்பந்தப்பட்ட மரியாதை என்னவோ அதுதான் செய்வோம்.
வேற ஏதாவது அநாகரிகம்.
மரியாதை செய்யுங்க சார். பட் மாலை போடுறதுக்கு நீ பர்மிஷன் கேட்டாங்க, அந்த ஃபங்க்ஷன் தான் சொல்லிட்டு நீங்க லெட்டர்ல கூட அதே கேட்டீங்க.
சரி.
அதுக்காக தான் கிளியரா நாங்க சொல்லியிருக்கோம், மீதி எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்.
சரி சரி,
மீதி எந்த இஷ்யூ இருந்தாலும் கூட கண்டென்ஷன் இருந்தா
இஷ்யூ எதுவும் இருக்காது சார், இஷ்யூ எதுவும் இருக்காது. எங்களுடைய இதை வந்து என்னோட இருக்க பீப்புள் வந்து ஒரு சின்ன இதை கூட மீற மாட்டாங்க. நாங்கள் ஒழுங்காக இருந்து ஒழுங்காக முறையாக செஞ்சு டிசிப்ளினாக வெளியே. நீங்கள் கம்முன்னு இருங்க, நாங்கள் மாட்டு கம்முன்னு செஞ்சு நாங்கள் மாட்டு போயிடுறோம்.
பண்ண மாட்டாங்க. அப்படி இல்லை, கம்முன்னு எப்படி இருக்க முடியும் சார்?
மாலை போட்டு போயிடும் சார்.
கம்முன்னு இருக்கிறது தான் இல்லை.
நாங்கள் ஏதாவது பண்ணாதான் சார் நீங்கள் யார மாட்டேன் சார், யார மாட்டேன் சார், யார மாட்டேன் சார், நான் யார மாட்டேன் சார். நாங்கள் ரோட்ல போய் பொதுமக்கள் சந்திச்சு தான் சார். பொதுமக்களை சந்திச்சு தான் வருவோம். நான் கட்சிக்காரர் சார், கட்சிக்காரர் சொல்லிட்டு கட்சிக்காரர் சந்திச்சு தான் சார் வருவோம். கட்சிக்காரர் சார், நான் கட்சிக்காரர் சந்திச்சு தான் வருவோம். கட்சிக்காரர் சொல்லிட்டு தான் சார் வருவோம். சார், நான் கட்சிக்காரனை பார்த்துட்டு தான் வருவேன் சார். இருங்க, வாங்க.
வாங்கய்யா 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 ஐயா வாங்கய்யா வாங்கய்யா
அதெல்லாம் இல்லை சார், கட்சிக்காரனை பார்த்துட்டு தான் வருவேன் சார்.
சார் வாங்க சார், வாங்க சார், உள்ள போங்க சார், வாங்கண்ணா
நான் கட்சிக்காரன் சார், நான் கட்சிக்காரனை பார்த்துட்டு வரேன் சார்.
வாங்க, வராங்க சார்.
சார், நாங்கள் போயிட்டு வச்சு சொல்லிட்டு வரேன் சார். சார், அதெல்லாம் நான் வர மாட்டேன் சார். நான் அதெல்லாம் வரவே மாட்டேன் சார்.
வாங்க சார், என்ன சார்
சார், போலீஸ் அராஜகம், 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 போலீஸ் அராஜகம். போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். மீண்டும் வந்து நான் விடுதலை ஆன பிறகு நான் மீண்டும் இங்கே வருவேன். வந்து என்னுடைய பணியை நான் செய்யாமல் விட மாட்டேன்.